தமிழகத்தில் பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் சார்பாகவும் தமிழ்நாட்டில் உள்ள மனிதாபிமான உள்ளவர்கள் சார்பாகவும் இந்த ப இந்த இந்த பதிவை விடுதேன். அதாவது பொள்ளாச்சியில் மிகப்பெரிய ஒரு கொடூரம் ஒன்று நடந்திருக்கிறது. ஆமாம், அது எப்படின்னா பெண் பிள்ளைகள் தமிழ்நாட்டில் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்து காதல் வலை வீசி அவர்களை கூட்டு கொண்டு போய் கற்பழிச்சு அது என்னது வீடியோலாம் எடுத்து ரொம்ப கொடூரமான முறையில் அந்த பிள்ளை அந்த பொட்டை பிள்ளைகளை பூரா அடித்து துன்புறுத்திருக்கானுங்க. இதை இந்த வீடியோ பார்க்கவும் ரொம்ப மனசு வந்து ரொம்ப எப்படின்னா பதறிட்டு, எப்படி அது எப்படின்னா பதற ஒரே பதட்டமாக இருக்குது. தமிழ்நாடு அது என்னடா இப்படி மிருகமாக மிருகத்தனமாக மாறிக்கிட்டு இருக்கானுங்களே அப்படின்னு நினைக்கும் போது நெஞ்செல்லாம் பதறுது. இவங்களை தட்டி கேட்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். இவனோட தட்டி கேட்க ஆள் கிடையாதுன்னு சொல்லி இப்படி இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கானுங்க. பணக்கார பணக்காரன் வந்து எப்படின்னா தன்னுடைய பிள்ளைகளை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் வந்து இந்த மாதிரி வந்து ஊர்மையை விட்டுருக்கான்னு நினைக்கிறேன். இவனோட அப்போ இவங்களை ஒழிச்சு கட்டுறது யாரு தான்? ஏன் தமிழ்நாடு இப்படி அமைதியாக இருக்குது, அமைதி பூங்காவாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இதை கெடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுத்தீங்களா? ஆ, பணக்காரன் போகிறான். அரசியல்வாதிங்க அரசியல்வாதிக்காரன் இப்போ வந்து அரசியல் கட்சியில் இருக்கிறவன் வந்து தன் த தன் பிள்ளைய அவன் அவன் வந்து கட்டுப்படுத்தினோம்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்காது. மனிதாபிமானமே இல்லாமல் அந்த ஒரு பொட்டை பிள்ளைய போட்டு அடிக்கிறான். அந்த பிள்ளை வந்து அண்ணா அந்த மாதிரி என்னை விட்டுருக்கனே அப்படின்னு சொல்லி கதறுது. அந்த அடிக்கிற நாய்க்கு நான் சொல்கிறேன், இல்லை உன் வீட்டில் இல்லை இல்லை உன் வீட்டில் வந்து உன் வீட்டில் ஒரு தங்கச்சி இருக்காங்களே, அப்போ உன் தங்கச்சியை நம்ம ட்ரெஸ்ஸை கலத்த சொல்லி நீ அடிப்பேல பெல்ட்டை வச்சு, ஏன்னா நாயை உன்னை அண்ணன்னு சொல்லுதாங்களே. இல்லை தமிழ்நாட்டில் அந்த பிள்ளை ஒரு பிள்ளை அண்ணன்னு சொல்லுதுன்னா அப்போ நாம் அப்போ அண்ணன்னா அப்போ நம்ம அண்ணன் தானே? ஆ, ஒரு கூட பிறந்தவன் ஒரு அண்ணன் முறை உள்ளவன் ஒரு தங்கச்சி எதுவும் செய்வாங்களா? எல்லாம் தேவடியா போயில. அப்போ உன்னைய செருப்பையில் உன் தலையை ஒன்று அரசாங்கம் வந்து கடும் நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா நீதித்துறை வந்து இவங்களை பிடிச்சி வச்சு இவன் இதில் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் நடு ரோட்டில் வச்சு, ஆமாம், அது எப்படின்னா ஆணுறுப்பை பிடிச்சி இழுத்து நடு ரோட்டில் அறுக்கணும். அறுத்தா தான் இனிமே பொட்டை பிள்ளைகளும் நிம்மதியாக வாழ முடியும். இப்படிதான் அவங்களுக்கு இப்படி பொட்டை பிள்ளைகளை ஏமாற்றிக்கிட்டு வலைதளங்களை வச்சு செல்போனை த தவறாக யூஸ் பண்ணி இப்படி பண்ணியிருக்காங்க. அரசாங்கம் இதுக்கு கண்டிப்பாக நடவடிக்கணும். திரு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தமிழன் என்கிற முறையில் நீங்கள் ஆட்சி செய்யும் போது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் தப்பாகவே இருக்குது. அதுக்கு நீங்கள் கடுமையான முறையில் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. இந்த விஷயத்தில் எந்த கட்சிக்காரன் ஈடுபட்டிருந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரன் பிள்ளை யூஸ் பண்ண இந்த மாதிரி யூஸ் இந்த மாதிரி வந்து ஈடுபட்டிருந்தாலும் அவனை வந்து கண்டிப்பான முறையில் சிறையிலேருந்து வெளியே விடாமல் சிறையில் வச்சு நீங்கள் கொல்லணும். இப்படிதான் உங்களுக்கு. ஏன்னா அந்த ட்ரெண்டெல்லாம் இருக்குது. இவனெல்லாம் கொன்னா தமிழ்நாட்டில் மனித உரிமை கமிஷன்லாம் வராது. அப்படிலாம் மனித உரிமை கமிஷனோ மகளிர் இந்த மணிக்கு ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னு வைங்களேன், அப்போ நம்ம பார்த்துக்கிடலாம்.
அதுபோல் எப்படின்னா தமிழ்நாட்டில் மனித உரிமை கமிஷன் சொல்லி ஒன்று இருக்கா என்னங்கிறது எங்களுக்கு தெரியல. அதுபோல் எப்படின்னா தற்போது வந்து இந்த யார் மகளிர் அமைப்பு இதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. அவங்க எங்கே போய் உறங்குதான்னு தெரியல. அங்கே பார்த்தா எவனுக்காட்டு ஒருத்தன் எவனாட்டு ஒருத்தன் பணம் கொடுத்தா மட்டும் ஏதாவது ஒரு நடிகை பிரச்சனை மட்டும் ஒரு வாட்டுக்கு வருவாங்களாம். உங்க மேலே செருப்பை கலத்தி அடிப்பவங்களெல்லாம். இன்னொன்று சொல்லிக்கிட்டேன், இந்த பிரச்சனையில் பொட்டை பிள்ளையில வந்து வந்து இந்த பொட்டை பிள்ளையில பெற்றவங்க பூரா வந்து ரொம்ப மனசு வேதனைப்பட்டு இருப்பான். அதனால அரசாங்கம் கண்டிப்பாக நம்ம நடவடிக்கை எடுக்கணும். இதை சாதாரண முறையில் விடக்கூடாது. இவனு தமிழ்நாட்டில் உலகத்தில் எந்த மூலையில் இந்த கொடூர செயலில் ஈடுபட்டவன் இருந்தாலும் சாகடிக்கப்பட வேண்டும். இவங்கெல்லாம் சாகடிக்கப்பட வேண்டிய ஆட்க. பொட்டை பிள்ளையை உண்மையிலே இப்போ இப்போ வந்து பெரிய இப்போ வந்து பெரிய பெரிய அரசியல்வாதிகள் நீங்கள் பொட்டை பிள்ளையை நீங்கள் பெற்றிருந்தீங்கன்னா உண்மையிலே நீங்கள் வந்து பா உன் பொத்த நீ பெத்த பிள்ளை மேலே வந்து நீ வந்து பாசம் வச்சிருந்து உண்மைனா இவனுங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை கடுமையான முறையில் நடவடிக்கை எடுத்திருக்கு. ஆனால் காவல்துறை நீங்களாம் சேர்ந்து ஆஃப் பண்ண பாக்கிய இப்படி உங்களுக்கு அரசியல்வாதி நீங்கள் காவல்துறையை ஆஃப் பண்ண பாக்கிய. காவல்துறை வந்து கண்டிப்பான முறையில் இதில் கடும் நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறைக்கு எந்த இடைஞ்சலும் கொடுக்கக்கூடாது. சுதந்திரமான ஒரு இதை நீங்கள் வந்து கொடுக்கணும். ஆமாம் அரசாங்கம். அதுபோல் எப்படின்னா பொட்டை பிள்ளைகளுக்கு நான் சொல்லக்கூடிய என்னன்னா, உங்களை தாயா பிள்ளையா தெய்வமா உங்க உங்கள் அப்பனும் உங்கள் ஆத்தாலும் உங்களை வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. புரியுதா? இதெல்லாம் தெரியாமல் குடிமக்கள் அது அது என்னது இந்த மாதிரி நம்ம செல்ஃபோனில் பேசுகிறான், இந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் வந்து கண்ணாடி போட்டிருக்கான், புல்லட் வச்சு நிற்கான் அப்படின்னு சொல்லி ஏமாந்து போனீங்கன்னா இதுதான் கெதி. அதனால் ஆமாம் பிள்ளைகள் பூரா பொட்டை பிள்ளைகளுக்கு தாய் தப்பனை தெய்வமாக நினைக்க, தாய் தப்பை தாய் தப்பனை வில்லனா பார்க்காங்க. தாய் தப்பனை வில்லனா பார்க்க போய் தான் இன்னைக்கு நீங்கள் வந்து சீரழிதிய. புரியுதா உங்களுக்கு? வயசு கோளாறுல காதல் மயிறு தயிருன்னு சொல்லிட்டு எங்கேயும் போகாதீங்க. உங்கள் தாய் தாப்பன் உங்களுக்கு நல்ல மாதிரி இடத்துல பொண்ணு பார்த்து வைப்பான், அது வந்து மாப்பிள்ளை பார்த்து வைப்பான். புரியுதா உங்களுக்கு? அது போய் இளைஞர்களுக்கு வைப்பான். இப்படி வந்து தறிக்கிட்டு போனீங்கன்னா இதுதான் நிலைமை. இப்படி தான் மானம் போகும், கருப்பு போகும். கருப்பு இழந்து நீங்கள் ஆ நீங்கள் வந்து வாழணுமா கேட்க? பெத்த தாய் தாப்பனை மதிக்கல நீங்கள். ஆ பொட்டை பிள்ளையில பேண்ட்டு சட்டை போட்டுக்கிட்டு நீங்கள் ரோட்டில் அலையிறது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்படி தான் உங்களுக்கு நீங்கள் ஃபோன் பேசுறது, ஃபோனில் வந்து நீங்கள் என்னென்ன பாக்கிய அப்படிங்கிற இந்த டிக்டாக்கு மயிர் டாக்கு இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி செய் இதுதான் காரணம். இந்த செயல்பாடை நிப்பாட்டிக்கோங்க. தமிழ்நாட்டில் பொட்டை பிள்ளைகள் திருந்திக்கோங்க. தமிழ்நாடுனா என்ன, நம்ம கலாச்சாரம் என்னங்கிறத நீங்கள் வந்து ஆமாம் உணர்ந்துக்கோங்க. அதை விட்டுப்புட்டு நான் இப்படி தான் போவேன், நான் இப்படி தான் பார்ப்பேன், கே இந்த மணிக்கு வந்து பாய் பிராண்டு வேணும் மயிறு பிராண்டு வேணும்னா இப்படி தான் போய் சாகணும். இப்படி தான் உங்களுக்கு. இப்போ இப்போ வந்து உங்களுக்கு வேதனை கிடையாது. உங்களை பெத்தான தாய் தாப்பேன் அவனுக்கு தான் வேதனை, அவனுக்கு தான் அவமானம். அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பான், கொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். அவங்கள இவங்களை தூக்கி போட்டு நெஞ்சில் போட்டு அது வந்து வவுருன்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். அவனை போட்டு அறுக்குன்னு நினைப்பான். புரியுதா? அதனால் பொட்டை பிள்ளை பூரா சொல்லுதேன், தாய் தாப்பனை நோகடிக்காதீங்க. அவங்க தான் அவங்க வந்து கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பாங்க. உங்களுடைய தாய் தாப்பெல்லாம் வந்து ஏன்னா வயசாயிரும், கொஞ்ச நாள் அவங்களை சந்தோஷப்படுத்துவீங்க. இப்படி வந்து சாகடிக்காதீங்க அவங்கள. அரசாங்கம் இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி இந்த மாதிரிலாம் வந்து அது எப்படின்னா இப்படியே இதே நிலவரம் அப்படி போய்கிட்டே இருந்துச்சுன்னா ஆமாம் அது எப்படின்னா இளைஞர்கள்லாம் மிருகமாக மாறிடுவான். இப்படிதான் அவங்களுக்கு மக்கள் மிருகமாக மாறினாங்கன்னா மாதிரி யாரும் வாழறதுக்கு சங்கடமாக போயிடும். அதை பார்த்துக்கோங்க. மிகப்பெரிய ஆமாம் சூழ்நிலை தமிழ்நாடு போய்கிட்டு இருக்கு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுக்கு கடும் நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு வந்து யாரும் சப்போர்ட் பண்ணிடாதீங்க, அவ்வளோதான். இதுக்கு வக்கீல்கள் வந்து யாரும் வந்து ஆஜராகக்கூடாது. வக்கீல்கள் வந்து தற்போது வந்து ஆமாம் ஓரளவு நல்ல நிலைமையில நாங்கள் வந்து ஆ நான் நாங்கள் வந்து வாதாட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் மனசார பாராட்டுறேன். அதேமாதிரி நீ க நீதிபதி ஐயா அவர்கள் வந்து இந்த நாய்களை வெளியே விட்டுறக்கூடாது. ஆமாம், இவங்களை வெளியே விடாமல் இவங்களை போட்டு அறுத்துருங்க உள்ளே வச்சு. ஆமாம், உள்ளே வச்சு அறுக்கக்கூடாத போட்டு அறுங்க, அறுத்து வீடியோ எடுத்து போடுங்க. அப்போ தான் இந்த நாடு நல்லாவும். இல்லைன்னா மிகப்பெரிய கேவலமான நாடாக.